Hi friends, Siragadikka Aasai serial next ப்ரோமோவில் நம்ம ரோஹிணிக்கு அவங்களோட அம்மா ஃபோன்லேருந்து ஃபோன் கால் வருது. ஆனால் கிறிஷ் பேசுகிறேன்னு சொல்லியிருப்பான், அதுக்காக தான் பண்ணியிருப்பாங்க. இந்த டைமில் எங்கே பேசுகிறது, கூட வர மனோஜ் இருக்காரு அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் மீனாவுக்கு கால் வருது. அவங்க எடுத்து பேசுகிறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு, கிறிஷ் வந்து திடீர்னு மயங்கி விழுந்துட்டான், தயவு செஞ்சு நீ வரியாம்மா அப்படின்னு கேட்குறாங்க. வேறு வழி இல்லை, இந்த சமயத்துக்கு உடனே போய் தான் ஆகணும், நான் ஃபோன் எடுக்கலன்னு உடனே அவளுக்கு பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி ரோஹிணி ரொம்ப கோவமாக இருக்காங்க. நான் போய் எல்லாம் பார்க்கவே மாட்டேன், எதுவாக இருந்தாலும் சரி அவங்களே பார்க்கட்டும் அப்படின்ட்டு. ஆனால் இப்படி ஒரு விஷயம் அப்படிங்கிறது ரோஹிணிக்கு ஃபஸ்ட்டில் அந்த சீரியஸ்னஸ் புரியறதில்ல. இப்போ முத்து மீனா ரெண்டு பேரும் கார் எடுத்துகிட்டு போய் அந்த குழந்தைய ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. அட்மிட் பண்ணதுக்கப்புறம் தான் தெரியுது குழந்தைக்கு மைல்டாக ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும் இதயத்தில் அப்படின்ட்டு. இந்த விஷயத்தை கேட்ட உடனே முத்துவும் மீனாவும் வேறு வழி இல்லாமல் அவங்கக்கிட்ட எவ்வளோ பணம் ரெடி பண்ண முடியுமோ அவ்வளோ பணத்தை எடுத்துகிட்டு போய் அட்வான்ஸாக காட்டிட்டு மீதி பணத்தை நாங்கள் கொடுத்துட்றோம், நீங்கள் ஆப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போவாவது சொல்லுங்கள், அவங்க அம்மா யார், எங்கே இருக்காங்க, அவங்க நம்பர் கொடுங்க, நான் பேசுகிறேன். துபாயில் இருக்காங்கன்னா கண்டிப்பாக அவங்கக்கிட்ட நிறைய பணம் இருக்கும்ல, அவங்கள எடுத்துகிட்டு வர சொல்லலாம், எங்களால் முடிஞ்சதை நாங்கள் கட்டிட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. வேறு வழி இல்லை, இதுக்கு மேலேயும் வந்து ரோஹிணி விஷயம் தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக. முத்துவும் மீனாவும் வரும்போது தெரிஞ்சும் கூட ரோஹிணி வரல அப்படின்னா அவள் வாழ்க்கைக்காக குழந்தையோட வாழ்க்கையை நம்ம பறி கொடுக்க முடியாது அப்படின்ட்டு அவங்க வந்து எல்லா உண்மைகளையும் மீனா கிட்டேயும் முத்துக்கிட்டேயும் சொல்லிடுறாங்க. எப்படியாவது நீங்கள் கிருஷையும் ரோஹிணியையும் சேர்த்து வச்சுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போது நம்ம மீனா வந்து ரோஹிணியை பார்க்குறதுக்காக ஆஃபீஸ்க்கு போகிறாங்க, அவங்களோட ஆஃபீஸ்க்கு. அங்கே போயிட்டு பேசும்போது அவங்க ரொம்ப எடுத்தெறிஞ்சு பேசுகிறாங்க. நீங்கள் தான் கிறிஷோட அம்மான்னு எனக்கு நல்லாவே தெரியும், அவனுக்கு தயவு செஞ்சு ஹெல்ப் பண்ணுங்கள், இப்போ அவனுக்கு தேவையெல்லாம் காசு பணமோ இல்லை நல்ல ஸ்கூல் அதெல்லாம் கிடையாது, தாய்ப்பாசம் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரோஹிணி இதை புரிஞ்சுக்கிட்டு உண்மையை ஒத்துக்கிறாங்களா என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.